வாரிசு படம் நடிக்கும் போது விஜய் நானும் அழுதுட்டோம். குஷ்பு Open talk. அப்படி என்ன ஆச்சு? தமன்னா பற்றிய சர்ச்சை கருத்து விளக்கம் அளித்த பார்த்திபன். படத்துக்கு குட் பை சொன்ன கமல் கஞ்சத்தனத்துல முதல் பரிசு வாங்கிய உலக நாயகன். ஐஸ்வர்யா ராய விவாகரத்து செய்ய போறாரா அபிஷேக் பச்சன்? தமிழ் சினிமாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான தர்மத்தின் தலைவன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில நாயகியாக அறிமுகமானவங்க தான் நடிகை குஷ்பு. ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், நெப்போலியன் என நிறைய முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகள்ல நூறுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க சமீபத்துல ஒரு பேட்டியில விஜயுடைய வாரிசு படம் குறித்தும் தனது காட்சிகள் டிலீட் ஆனதை பற்றியும் பேசியிருக்காங்க. வாரிசு படத்துல எனக்கும் விஜய்க்கும் நிறைய எமோஷனலான காட்சிகள், மிகவும் அழகான உணர்வு பூர்வமான காட்சிகள் இருந்தது. படத்துல விஜய்க்கும் எனக்கும் மட்டுமே சீன்கள் இருந்தது. வேறு எந்த நடிகர்களுடனும் காட்சிகள் இல்லை. ஆனா படத்தின் நீளம் அதிகமா இருக்கிறதா கூறி எனது காட்சிகளை நீக்கிறதா இயக்குனர் என்ன நேரில சந்திச்சு சொன்னாங்க. வாரிசு படத்துல வசனங்களை விட எனக்கும் விஜய்க்கும் நிறைய சைலண்ட் ஷாட் தான் இருந்தது. குறிப்பா நிறைய எமோஷனலான சீன் இருந்தது. படத்துடைய படப்பிடிப்பின் அந்த சீன்களை போலவே நானும் விஜயும் உண்மையிலேயே அழுதுட்டோம். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நானும் விஜயும் சந்திச்சோம். அப்போது விஜய், உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அழகான காட்சி இருந்தது, ஆனா துரதிருஷ்டவசமா அந்த காட்சிகள் இல்லை என்றது வருத்தமா இருக்கு அப்படின்னு கூறினதா குஷ்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில பிரபல இயக்குனரும் நடிகராகவும் வலம் வந்தவங்க தான் பார்த்திபன். சமீபத்துல பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட அவர், ஒரு படம் நல்லா ஓடுறதுக்கு மிகப்பெரிய வெற்றிக்கான காரணம் வந்து தமன்னாவின் நடனம் அமைஞ்சிருக்கு, அதனாலதான் அந்த படம் ரொம்பவே வெற்றியா ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ரஜினியின் ஜெயிலர் படத்தையும் சுந்தர்சியின் அரண்மனை ஃபோர் படத்தையும் தான் பார்த்திபன் மறைமுகமா சொல்றாரு அப்படின்னு நெட்டிசன்கள் கூறிட்டு வர்றாங்க. இந்த நிலையில நடிகர் பார்த்திபன் தனது பக்கத்துல, நண்பர்களே, ஒரு கேள்விக்கு நான் அளிக்கும் பதில பாதியாய் வெளியிடும் போது பாதிப்பு எனக்காகிறது. நான் எல்லா நட்சத்திரங்களையும் இயக்குநர்களையும் மதிப்புடன் உயர்ந்தே பார்ப்பவன். எனவே அந்த பதிவுகள் யார் மனதையும் புண்படுத்தி இருந்தாலும் மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறியிருக்காங்க. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு புலம்பினபடியே சிம்பு கிட்டத்தட்ட பல மாதங்களாக கமலுக்காக காத்து கொண்டிருந்தாங்க. அதாவது எஸ்டிஆர் நாற்பத்தெட்டாவது படத்தை தேசிங்கு பெரியசாமி இயக்குறாரு. அந்த படத்தை ராஜ்கமல் பிலிம் தயாரிக்க போவதா இருந்தது. அந்த நிலையில ஃபர்ஸ்ட் போஸ்டர் வெளியான நிலையில அந்த படத்துடைய பட்ஜெட் சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி வரை தாண்டும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில கமல் இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்னு மௌனம் காத்துட்டே இருக்காங்களாம். எத்தனையோ முறை சிம்பு கமலிடம் இதை பற்றி கேட்டு அலுத்து போயிட்டான். ஆனா இனியும் அவரை நம்ப முடியாது என்றதுக்காக வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என பதில சொல்லுமாறு கேட்டிருக்காங்க.
அதுக்கு கமல் அதிக பட்ஜெட்டில் என்னால செலவழிக்க முடியாது என்று கஞ்சித்தனத்தை காட்டி சிம்புவுக்கு பெரிய நாமத்தை போட்டுட்டு இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்களாம். இதனால வேறு வழியே இல்லாம சிம்பு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்ச நிலையில தன் மகனுக்காக தான் ஏதாவது பண்ண வேணும் என்ற நோக்கில உஷா மற்றும் டி ராஜேந்திரனின் கம்பெனியாக இருக்கிற ஆத்ம சிலம்பரசன் டி ஆர் நிறுவனத்தின் மூலம் இந்த படத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். தற்போது இவங்க தயாரிக்கிற படத்துடைய பட்ஜெட் இருநூறு கோடி வரை தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த படத்துடைய படப்பிடிப்பு இந்த ஆண்டு இறுதிக்க அல்லது அடுத்த வருட தொடக்கத்துல தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். மேலும் இந்த படத்துல சிம்புக்கு ஜோடியா கீர்த்தி சுரேஷ் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல கமலுக்காக இவ்வளவு நாள் காத்து கொண்டிருந்த சிம்புவுக்கு எல்லாமே வேஸ்ட்ன்ற மாதிரி இதுவரை வேறு எதுலையுமே கமிட் ஆகாம இருந்திருக்காங்க. இது ஏற்கனவே கமல் முடிவு பண்ணின நிலையில தான் சிம்புவை பகைக்க கூடாது என்றதுக்காக ஒரு சப்பக்கட்டாக தான் அவர் நடிக்கிற தக்லை படத்துல சிம்புக்கு ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்திருக்காரு. ஆண்டவரை பற்றி தெரியாம சிம்புவும் ஆசையுடன் காத்திருந்து மோசம் போயிட்டாங்க. ஆனாலும் கமல் சிம்புவை நிராகரிக்கிறதுக்கான காரணம் தற்போது இவருக்கு சொல்லும்படியான பட்ஜெட் எதுவும் இல்லை. அத்துடன் சிம்பு நடிப்புல வெளிவந்த படங்களும் பெரிய லாபத்தை கொடுக்கல. அடுத்து கமலுக்கு இந்தியன் டூ படத்துல மிகப்பெரிய ஒரு அடி விழுந்ததால இப்போதைக்கு பெரிய ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு ஒதுங்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த வருடமாவது சிம்பு நடிப்புல எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு படம் வெளிவருமா என்று நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன் விவாகரத்து தொடர்பாக வதந்திகள் பரவி வர்ற நிலையில அதற்கு வலு சேர்க்கும் வகையில அபிஷேக் பச்சன் ஒரு செயலை செய்திருக்காங்க. முன்னாள் உலக அழகியும் பிரபல நடிகையுமான ஐஸ்வர்யா ராய் இந்தியாவின் அதிக சம்பளம் வாங்குற நடிகைகள்ல ஒருவராக வலம் வந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான மணிரத்னத்தின் இருவர் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து தமிழில ஜீன்ஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், குரு, ராவணன், எந்திரன் போன்ற படங்களில ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருந்தாங்க. இதனிடையே பாலிவுட் என்று கொடுத்த அவர் பல ஹிட்டான படங்கள்ல நடிச்சாங்க. இதன் மூலம் திரையுலகில் அறிமுகமான சில ஆண்டுகளிலேயே பாலிவுட்ல தவிர்க்க முடியாத நடிகையா ஐஸ்வர்யா மாறினாங்க. தமிழில கடைசியா பொன்னியின் செல்வன் ஒன்று இரண்டு ஆகிய படங்கள்ல தான் நடிச்சாங்க. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடிகர் அபிஷேக் பச்சனை ஐஸ்வர்யா ராய் திருமணம் செய்து கொண்டாங்க. அந்த தம்பதிக்கு ஆராத்யா என்ற மகளும் இருக்காங்க. ஐஸ்வர்யா தனது மகளுடன் இருக்கும் போட்டோக்களை அவ்வப்போது பதிவு செய்வாங்க. கடந்த சில வருடங்களாகவே ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் பிரிய போறதா தகவல்கள் வெளியான வண்ணமே இருந்துச்சு. அந்த வகையில தற்போது ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சன் விவாகரம் செய்ய போறதான தகவல் வந்து வெளியாகி இருக்கு.
சமீபத்துல நடந்த அம்பானி வீட்டு திருமணத்துல அமிதாப் பச்சனுடைய மொத்த குடும்பத்தினரும் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்த விழாவில் ஐஸ்வர்யா ராயும் கலந்து கொண்ட நிலையில அவர் தனது மகளுடன் மட்டுமே இருந்ததாகவும் அபிஷேக்குடன் ஒன்றாக தென்படல அப்படின்னு கூறப்படுது. இதனால அபிஷேக் பச்சனும் ஐஸ்வர்யா ராயும் பிரிய போறதா கிசு கிசுக்கப்படுது. இந்த நிலையில அபிஷேக் பச்சனுடைய ஒரு சமூக ஊடக செயற்பாடு தற்போது இந்த கிசுகிசுக்கு வலு சேர்க்கும் விதமா அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம்ல விவாகரத்து பற்றிய ஒரு பதிவா அபிஷேக் லைக் செய்திருக்காங்க. அபிஷேக் லைக் செய்த பதிவுல நீண்ட காலமாக திருமணமான தம்பதிகள் தற்போது பிரிந்து செல்கின்றனர். அவர்களின் முடிவை தூண்டியது எது? ஏன் கிரே விவாகரத்துக்கள் அதிகரித்து வருகின்றன? சில சமயங்களில நாம் எதிர்பார்த்தது போல் வாழ்க்கை அமையாது. ஆனா பல தசாப்தங்களுக்கு பிறகு ஒன்றாக பிரிந்த பிறகு ஒருவரை ஒருவர் நம்பி தங்கள் வாழ்வின் கணிசமான பகுதியை செலவழித்த பிறகு மக்கள் எவ்வாறு பிரிந்து செல்கிறார்கள்? எது காரணமாக அமைகிறது? நீண்ட காலம் வாழ்ந்த தம்பதிகள் உறவுகளை துண்டிக்க அவர்கள் என்ன சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பதிவை அபிஷேக் பச்சன் லைக் செய்துள்ளதால ஐஸ்வர்யா ராஜா பிரிய போறாரா என்ற கேள்வி எழுந்தது. பொதுவா ஐம்பது வயதுக்கு பிறகு விவாகரத்து செய்யறது தான் கிரே டிவோர்ஸ் என சொல்லுவாங்க. எனினும் ஐஸ்வர்யா அபிஷேக் ஜோடி இந்த விவாகரத்து வதந்திகளை மறுக்கவும் இல்லை, அதே நேரம் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமா இருக்குது.